அனைவருக்கும் வணக்கம். ஒரு இளைஞன் வந்து மிகப்பெரிய திறமைசாலி, வெளிநாடெல்லாம் போய் படிச்சுட்டு வந்துக்கிறாப்புல. அவருக்கு வந்து சொந்த நாட்டில் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. தன்னுடைய சொந்த யோசனை வச்சு ஒரு அழகான வாஷிங் மிஷினை புதுசாக மார்க்கெட்டில் கொண்டு வராரு. ஸ்டார்டிங்கில் எல்லோரும் போய் வாங்குறாங்க. அப்புறம் பார்த்தா அது யாருமே வாங்கலை. இவருக்கு ஒரே சோகமாக போயிடுது. என்ன காரணமாக இருக்கும் என்னன்னே இவரால் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அங்கே இருக்கிற ஆஃபீஸ் பாய் வந்து ஏன் சார் சோகமாக இருக்குன்னு கேட்டதுக்கு அவர் எதுவுமே சொல்லலை. ஒன்றும் இல்லைப்பா, போப்பா, நீ போய் வேலையை பாருப்பா அப்படிங்கிறாரு. உடனே அந்த ஆஃபீஸ் பாய் வந்து ஏன் சார் இவங்ககிட்ட எல்லாம் போய் நம்ம ஆலோசனை கேட்கணுமா, இவனுக்கு என்ன அந்தளவுக்கு அறிவு இருக்குதா, நமக்கு புத்தி சொல்கிற அளவுக்கு உனக்கு என்ன அறிவாக இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே இந்த இளைஞனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அப்படிலாம் இல்லை, உனக்கு தெரிஞ்சது நீ சொல்லு, நான் கண்டுபிடிச்ச வாஷிங் மிஷின் வந்து ஸ்டார்டிங் நல்லா போச்சு, இப்போ யாருமே மக்கள் வாங்குறதில்ல, அது என்ன காரணம் என்னால் கண்டுபிடிக்க முடியல, தெரிஞ்சால் கூட சரி பண்ணி இது பண்ணிடுவேன், அதுதான் வேறு ஒன்றும் இல்லைன்னு சொன்னோடனே அந்த ஆஃபீஸ் பாய் சொல்கிறாப்புல, சார் போன மாதம் தான் நான் வந்து ஊட்டியிலேருந்து ரோஜா பூ செடி வாங்கிட்டு வந்திருந்தேன். ஊட்டியில் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் ரெண்டு மூணு ரோஜா செடி வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சு தண்ணியெலாம் ஊற்றி வளர்த்தேன். ஆனால் கொஞ்ச நாளே அது காஞ்சி போயிடுச்சு. ஏன்னா அந் இங்கே இருக்கிற கிளைமேட், இங்கே இருக்கிற வெயில் வந்து ஒத்துக்கலை. ஸோ நீங்களும் யோசிச்சு பாருங்கள், ஏதோ ஒரு காரணமாக இருக்கும். நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி வாஷிங் மிஷின் இங்கே தயாரிச்சிங்க. ஸோ நம்ம நாட்டு வெப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து டிசைன்லாம் மாற்றி பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு அப்போ தான் யோசனை வருது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாஷிங் மிஷினை வந்து அந்த பார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஹார்டாக நம்ம கிளைமேட் தாங்குற மாதிரி, எங்கே வெயில் பட்டாலும் தாங்குற மாதிரி கொஞ்சம் ஹார்டாக சில இது இதெல்லாம் மாற்றுறாரு. மாற்றி திரும்ப மார்க்கெட்டில் கொண்டு வராரு. நிறைய பேர் வந்து வாங்குறாங்க, திரும்ப திரும்ப வாங்குறாங்க. சில வருஷத்துலேயே வந்து அந்த வாஷிங் மிஷின் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுது, இவர் கம்பெனி வாஷிங் மிஷின். ஸோ இந்த கதையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அறிவுரை வந்து யார் வேணால் சொல்லாங்க, தன்னுடைய கருத்தை யார் வேணால் வெளிப்படுத்தலாம். யார் சொல்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது முக்கியம். நம்மளோட சின்ன பசங்க கூட வந்து நமக்கு அறிவுரை சொல்லலாம். சின்ன பையனாலும் நமக்கு அறிவுரை சொல்லிட்டா நம்ம சொ நம்ம நினைக்க தேவையில்லை. அவங்க சொல்கிற அறி அவங்க சொல்கிற யோசனை கேட்கலாம், அது நல்லா இருந்துச்சுன்னா நம்ம கடைப்பிடிக்கலாம். ஸோ யார் சொல்கிறாங்கன்னு முக்கியம் இல்லை, எப்படி சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதாங்க முக்கியம். ஸோ யாருமே இங்கே சளைத்தவர்கள் கிடையாது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.